எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Sumithra's kitchen. Wishing you all a very happy, healthy and prosperous new year. இன்றைக்கி தக்காளியில் ஜாமும் தொக்கும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நல்ல பழுத்த தக்காளி வாங்கிக்கோங்க. இந்த தக்காளியில் இருக்க அந்த மேலே இருக்க அந்த கொண்டையை நீக்கிட்டு அதை பாதியாக கட் பண்ணி மிக்சியில் போடுங்க. ஒரு அரை கிலோ தக்காளி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு முந்நூறு கிராம் சர்க்கரை வேணுங்க. இது ரெண்டுத்தையும் அந்த மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ அந்த ரெண்டுத்தையும் அரைச்ச ஜூஸை தனியாக வச்சுக்கோங்க. இப்போ கேஸில் வாண்லி போடுங்க. அது நல்லா சூடான உடனே இந்த அரைச்ச ஜூஸை அந்த வாண்லியில் கொட்டிட்டு இதை நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பாயில் பண்ணுங்க. இது ஆகிறதுக்கு twenty to twenty five minutes ஆகுங்க. இப்போ இந்த தக்காளியில் வந்து சில பேர் அந்த விதை சாப்பிட மாட்டாங்க. அப்படி இருக்கவங்க நீங்கள் நாட்டு தக்காளி வாங்குனீங்கன்னா தக்காளியை ஃபஸ்ட்டு அரைச்சி அந்த விதையெல்லாம் வடிகட்டி ஜூஸ் மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. தென் அதில் சர்க்கரையை போட்டுட்டு இந்த மாதிரி பாயில் பண்ண ஆரம்பிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து பெங்களூர் தக்காளி வாங்கிக்கலாங்க. பெங்களூர் தக்காளி நல்லா பழுத்ததாக பார்த்து வாங்கிக்கோங்க. நீங்கள் பெங்களூர் தக்காளி வாங்குகிற பட்சத்தில் சர்க்கரை கொஞ்சம் கம்மியாக போடுங்க. ஏன்னா உங்களுக்கு நாட்டு தக்காளியில் ஒரு புளிப்பு சுவை இருக்கும், அதனால் சர்க்கரை கூட போடுறோம். இது இப்படியே நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி விடணுங்க. அப்பப்போ அப்படியே விட்டுறாதீங்க. இது வந்து நல்லா உங்களுக்கு வந்து பொங்கி வரும். ஸோ அதனால் கொஞ்சம் பெரிய பாத்திரமாக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இப்போ இந்த கலரே அப்படியே சூப்பராக இருக்குங்க, இந்த தக்காளி ஜாமோட கலரே. இப்போ பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் போயிட்டு இது கொஞ்சம் நல்லா சுருங்கி வந்திருக்கு பாருங்கள் நம்ம போட்டதுக்கு. இது இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும். இதில் உங்களுக்கு பிடிச்சா ஏலக்காய் தூள் போட்டுக்கலாங்க. அப்புறமா கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய் கூட போட்டுக்கலாங்க, சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி எதுவுமே போடலைங்க, ஏலக்காய் போடலை, நெய் போடலை, அப்படியே வெறும் ஜாம் தான் பண்ணியிருக்கேன். இந்த ஜாம் வந்து நீங்கள் ப்ரெட்டோட தடவி கொடுத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு இது பர்ஃபெக்ட் மேட்சுங்க. அது இப்போ இந்த சீசனில் உங்களுக்கு தக்காளி ரொம்ப விலை கம்மியாக இருக்கிறதுனால இந்த மாதிரி ஜாம் பண்ணி வைக்கலாங்க. இந்த ஜாம் நீங்கள் ஃப்ரிட்ஜுக்கு வெளியில் வச்சிங்கன்னா ஒன் வீக் ஆனாலும் கெட்டுறது இல்லைங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒன் மந்த்து கூட வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். தனியாகவே சாப்பிட்லாம் இந்த ஜாமை. இது பாருங்கள், இப்போ நல்லா வந்து திக்காயிடுச்சு. இந்த மாதிரி திக்கானவுடனே இது கொஞ்சம் அப்படியே கொதிக்கும் போது கொஞ்சம் மேலெல்லாம் படுங்க, அதனால் கொஞ்சம் கவனமாக பண்ணணும். இந்த தக்காளியில் இருக்க தண்ணியெல்லாம் எவாப்ரேட் ஆகிட்டு நம்ம போட்ட சுகர் வந்து ஒரு நல்லா கெட்டியான பதத்துக்கு வரும்போது இது நல்லா வந்து சாலிட் ஸ்டேஜுக்கு வந்துடுங்க. அந்த ஸ்டேஜில் கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த ஸ்டேஜிலேருந்து ஒரு பத்து நிமிஷத்தில் அது அடுத்த ஸ்டேஜுக்கு நல்லா கெட்டி ஆகிடுங்க. மோரார்லெஸ் நான் சொன்ன ஸ்டேஜ் வந்துடுச்சுங்க. அந்த சாலிட் ஸ்டேஜ் வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா கேஸை பெருசாக பண்ணி ஒரு டூ மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கேஸை ஆஃப் பண்ணிட்டேங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அந்த வாண்டிலே ஒரு பத்து நிமிஷம் ஆற விட்டுட்டு அதை நல்லா ட்ரையான பாக்ஸில் நான் எடுத்து வச்சுட்டேங்க.
இதில் நம்ம ஒன்றும் ப்ரிசர்வேட்டிவ்ஸே ஆட் பண்ணலைங்க. So very healthy too. So very tasty, very healthy, very colourful tomato jam is ரெடிங்க. நீங்கள் எங்கேயாவது ட்ராவல் போகும்போது நல்லா சப்பாத்தி பண்ணிவிட்டு அது மேலே இந்த ஜாமை தடவி ரோல் ரோலாக பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அதை அழகாக சாப்பிட்டுடலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. Please try it. Please like, share and subscribe. Please give your feedback. இப்போ அடுத்தது நம்ம தக்காளியில் எப்படி தொக்கு பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இதுக்கும் அந்த கொண்டையை ரிமூவ் பண்ணிவிடுங்க. கொஞ்சமாக புளி எடுத்திருக்கேங்க. ஒரு பத்து சிகப்பு மிளகாய் எடுத்திருக்கேன், வெல்லம் எடுத்திருக்கேன், உப்பு எடுத்திருக்கேங்க. அந்த கொண்டையை நீக்கிட்டு மிக்சியில் தக்காளியை போட்டிருக்கேன். தென் கொஞ்சமாக ஒரு புளி போட்டிருக்கேன். தென் வெல்லம் போட்டாச்சுங்க, உப்பு போட்டாச்சு, அந்த சிகப்பு மிளகாய் எல்லாமே போட்டாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்சியில் அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போது இந்த பேஸ்ட் ரெடி. அடுத்தது வாண்லி போடுங்க. வாண்லியில் நல்லா எண்ணெய் வந்து ஒரு ஃபைவ் டீஸ்பூன்ஸ் போட்டுருங்கங்க. ஸோ எண்ணெய் போட்டுட்டு ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து பெருங்காயம் போட போகிறோங்க. பெருங்காயம் நல்லா பொரிஞ்ச உடனே கடுகு போடுங்க. தென் கடுகு நல்லா வெடித்த உடனே உளுத்தம் பருப்பும் ஒரு ரெண்டு சிகப்பு மிளகாய் தாளிக்கிறதுக்கு போட்டிருக்கேங்க. இதன் உளுத்தம்பருப்பு நல்லா செவந்த உடனே கருவேப்பிலை வச்சுருக்கேங்க, அதையும் போடுங்க. இது நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை பொரிஞ்ச உடனே மஞ்சத்தூளும் பெருங்காயத்தூளும் போடுங்கங்க. போட்டுட்டு நல்லா ஒரு ரெண்டே ரெண்டு வதக்கு வதக்கிட்டு இப்போ அந்த அரைச்ச விழுதை இதில் போட்டுடுங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்கங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை நல்லா நீங்கள் வந்து ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு மீடியம் ஃப்ளேமில் அப்பப்போ நீங்கள் கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷத்துக்குள்ளே இது வந்து நல்லா சுருங்கி வந்துடுங்க. நான் யூஸ்வலாக இதை வந்து திறந்து வைக்கிறது இல்லைங்க. திறந்து வச்சா எல்லா இடத்துலையுமே வந்து அது சுற்றி கேஸு அந்த செவுரு எல்லாத்துலேயுமே அது வந்து போய் தெறிக்குது. அதனால் இதை மூடி வச்சு தாங்க நான் வந்து பண்ணுவேன். பாருங்கள், இப்போ நல்லா சுருங்கி வந்திருக்கு. இப்போது இந்த மாதிரி ஸ்டேஜில் அது கொஞ்சம் எண்ணெய் விடுற மாதிரி நல்லாவே தெரியும் உங்களுக்கு. யூஸ்வலாக எங்கள் வீட்டில் இந்த கடுகு வெந்தய பவுடர் வச்சுருப்போங்க. இந்த கடுகு வெந்தய பவுடர் எப்படி பண்ணணும்னா, வெறும் வாண்லியில் ரெண்டு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காய பொடியோ இல்லை கட்டி பெருங்காயமோ போட்டு நல்லா வந்து அந்த வெந்தயம் செவந்து வர்ற வரைக்கும் வறுக்கணும். அப்போ கடுகு நல்லா பொரியும். அந்த ஸ்டேஜில் எடுத்துகிட்டு அது சின்ன மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி கடுகு வெந்தய பவுடர் தயாருங்க. இது எப்போவுமே நாங்கள் எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜில் வச்சுருப்போம். இது ஒரு அரை டீஸ்பூன் அந்த தக்காளி தொக்கு மேலே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்குனிங்கன்னா சூப்பரான தக்காளி தொக்கு ரெடிங்க. தக்காளி தொக்குக்கு நான் பிகினிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டீஸ்பூன் தாங்க எண்ணெய் போட்டிருந்தேன். ஸோ டுவர்ட்ஸ் எண்டு நான் என்ன பண்ணிட்டேன்னா ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெய் இது மேலே போட்டுட்டேங்க. ஸோ கொஞ்சம் நல்லெண்ணெய் போட்டால் கொஞ்ச நாள் கெடாமல் இருக்கும். அதே மாதிரி இந்த தக்காளி தொக்கு நீங்கள் வெளியில் வச்சிங்கன்னா ஒரு ஃபோர் டேஸ் கெடாதுங்க. ஆனால் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கூட வச்சு சாப்பிட்லாங்க. இந்த தக்காளி தொக்கு எந்த டிஃபனோட வேணால் வேணால் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தி எதோட வேணால் சூப்பராக இருக்கும் இந்த தக்காளி தொக்கு. இந்த மாதிரி தக்காளி தொக்கு இருக்கும்போது நீங்கள் வந்து டக்குன்னு தக்காளி சாதம் பண்ணிடலாங்க. வான்லி போட்டுட்டு எண்ணெய் போட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, வாசனை சாமான், கருவேப்பிலை எல்லாம் தாளிச்சிட்டு பச்சை மிளகாய் போட்டுட்டு தென் இந்த நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கங்க. இந்த வெங்காயத்துக்கு வேண்டிய உப்பு போட்டுக்கோங்க. தென் இந்த தக்காளி தொக்கையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நல்லா உதிரு உதிராக வடித்த சாதத்தை அது மேலே கொட்டி கொஞ்சம் நெய் போட்டு கலந்திங்கன்னா ரொம்ப டேஸ்டான தக்காளி சாதம் தயாருங்க. Please give your feedback. Please like, share and subscribe. Thank you all viewers.